ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, போன வருஷம் நம்ம பனம்பழ குட்டைகளை பொறுக்கி குட்டைக்கரன் மீது நடவு செஞ்சோம். அதை ஒரு பதிவு போட்டிருப்போம் போன வருஷம். சரியாக ஒரு பதினொன்றரை மாதம் முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி வீடியோ எடுத்தேன். பார்த்திங்கன்னா நம்ம நட்ட முக்கால்வாசி பனைமரக் கன்றுகள் நல்லாவே முளைச்சிருக்கு. அந்த கால்வாசி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா டேமேஜு, அதுக்கப்புறம் மண் சரியில்லாமல் அந்த ஹார்ட்னஸ் இருக்குல்ல, அதனாலலாம் கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு. மற்றபடி இருக்கிற முக்கால்வாசி பனைமரக்கன்றுகள் நல்லாவே முளைச்சிருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஒரு சில இடங்களில் பார்த்திங்கன்னா இந்த பனைமர குட்டைகள் வந்து தண்ணியில் அந்த மண் அரிப்பில் காரணமாக அரிச்சிட்டு போயிருக்கு. அந்த கன்றுகளும் பார்த்திங்கன்னா கீழே போயிட்டு நல்லாவே முளைச்சிருக்கு. இதை பார்க்கும்போது கொஞ்சம் மகிழ்ச்சியாகவே இருக்குது எனக்கு. இது போல் நீங்களும் உங்களுக்கு கிடைக்கிற டைம் வேஸ்ட்டு பண்ணாமல் ஃப்ரீயாக இருக்கிறப்ப ஒரு பத்து மனை ப பனைமரக் கன்றுகள் நட்டால் போதும். ஏன்னா இப்போ வந்து பனைம்பழம் விழுற பனை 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 மரத்துலேருந்து பனம்பழங்கள் விழுற சீசன் இது. நீங்கள் வந்து அது போல் எங்கன்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த பனம்பழங்களை வேஸ்ட் ஆக்காமல் நீங்கள் எடுத்துன்னு போய் நடணும்னு கூட அவசியம் இல்லை. ஏதாச்சும் ஒரு இடத்த தூக்கி போட்டால் போதும். என்ன தூக்கி போட்டால் போதும், மழை டைமில் வந்து அது நல்லாவே முளைச்சி வந்துடும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் அந்த ஸ்டேஜில் இருக்கிற பனைமரக்கன்று. இப்போ இந்த ஆண்டுக்கான பனைமரம் பனைம்பழம் பொறுக்கிற முயற்சி நாங்கள் பண்ண போகிறோம். அதை பனைம்பழங்கள் பொறுக்கிறப்ப உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். இந்த பனைமரக்கன்றுகள் வந்து நல்லபடியாக வளரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா இங்கே வந்து மண்ணும் வந்து போன வருஷம்தான் வந்து கரையை அமைச்சாங்க. அதனால் வந்து வேர்களும் வந்து ஈஸியாக ஆழமாக இறங்கிடும். அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், இந்த குட்டைக்கரை சுற்றி பார்த்திங்கன்னா மண் அரிப்பு ஏற்பட்டிருக்கும். இந்த த அழுத்தம் எப்படி சொல்கிறது, இந்த கரை வந்து இன்னும் நல்லா அழுத்தி ஸ்டேஜ் ஸ்டே செட் ஆகலை மண்ணெலாம். இது போல் நம்ம பனைமர விதைகளை வந்து அது மற்றும் இல்லாமல் மர மர கன்றுகள்லாம் அதிகமாக நடும்போது மண் அரிப்பு வந்து தடுக்கலாம். அதுவும் இல்லாமல் நம்ம ஒரு சில வருடங்களுக்கு பிறகு இதிலிருந்து நம்ம பனம்பழம், பனங்காய், ஓலை மற்றும் நம்மளுக்கு தேவையான பொருள்கள்லாம் சிலவற்றை இதிலேருந்து பெற்றுக்கலாம். இதன் மூலிமா வந்து குட்டைகளில் வந்து நீர் நீர் இருக்குல்ல, அது வந்து கொஞ்சம் சேகரித்து வச்சுக்கும். நம்ம இது போல் குட்டைகளில் நீர் சேகரித்து வைக்கிறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது போல் பனை மரங்களை நடுறது விதமாக நிலத்தடி நீரை வந்து நம்ம சேமித்து வச்சுக்கலாம் ஈஸியாக. அதுக்கப்புறம் இது சுற்று வற்று சுற்றுப்பட்டில் இருக்குல்ல, இந்த குட்டையை சுற்றி ஒரு பத்து கிணறு கிட்ட இருக்குது. அந்த பத்து கிணறுகளுக்குமே வந்து ஒரு அளவுக்கு, நான் வந்து அதிகமாக சொல்லலை, ஒரு அளவுக்குனாச்சும் நீர் கிடைக்கும், அந்த கிணறுகளுக்கு ஊற்று கிடைக்கும். இது போல் உங்கள் ஏரியா பக்கத்தில் எங்கேயாச்சும் குட்டைகள் இருந்துச்சுன்னா அந்த குட்டைகளை வந்து கொஞ்சம் பராமரித்து மரக்கன்றுகளை நட்டு வைங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பிற்காலத்துக்கு. நீங்கள் நினைக்கலாம் இது நடுறதால நம்மளுக்கு என்ன வந்துட போகுதுன்னு. நம்மளுக்கு எதுவும் வரலனாலும் நம்மளுக்கு பின்னாடி வர சந்ததிகள் இருக்குல்ல, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் முயற்சி எடுங்க, முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு சக்ஸஸ் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இருக்கிற பனைமர விதைகள்லாம் புல்லு பூண்டு எதுவும் இல்லாததுனால நல்லாவே முளைச்சிருக்கு. இதில் நீங்கள் ஒரு சில இடத்துலையும் பார்த்துருக்கலாம், நான் ஒரு சில மரக்கன்றுகளும் நடவு செஞ்சுருக்கேன். அதுங்களும் பார்த்தோன்னா நல்லாவே வளர்ந்துருக்கு. ஒரு சில மரக்கன்றுகள்லாம் இப்போ தான் நடவு செஞ்சதுனால கொஞ்சம் சோர்ந்து போயிருக்கு. இன்னொரு மழை பெஞ்சிதுன்னா நல்லாவே அது துளுத்துரும். அதையும் ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். கிட்டத்தட்ட நான் ஒரு பதினஞ்சு மரக்கன்று கிட்ட நட்டுருக்குன்னு பார்க்குறேன். வேம்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இலுப்ப மரம், மகிழம்பூ, ஈச்சம்பழம், முருங்கை, அதுபோல் சில மரக்கன்றுகள், புளிய மரம், அது மாதிரி நான் மரக்கன்றுகள் நடவு செஞ்சுருக்கேன். இன்னும் ஒரு கொஞ்சம் மரக்கன்றுகளும் வச்சுருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆனைக்குன்றுமணி, பூதகரப்பான், கொடுக்காளி, இலுப்ப மரம் மற்றும் சில கன்றுகள்லாம் வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து நடணும். அது வந்து இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் தான் நடுவேன். ஏன்னா கன்றுகள்லாம் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. அதனால் அது பின்னாடி தான் நடணும். பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாகவே நான் வந்து பனைமர விதைகள் போட்டிருக்கேன். இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா அந்த டேமேஜ் ஆன இடம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து நிறைவு செய்யணும். நிறைவு செஞ்சு அதை வந்து இன்னும் கொஞ்ச நாள் கழித்து பதிவு போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.